வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணிய வேல். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிலும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இன்று வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அன்னைக்கு நம்ம பாபா நிகழ்த்திய அற்புத அதிசயங்கள் நம்ம பார்ப்போம். அதே போல் இன்றைய வீடியோ பதிவும் பாபா நிகழ்த்திய ஒரு அற்புதமான ஒரு மெய்சிலிருக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை தான் வந்து நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். அதோடவே 5 விளக்கு பூஜையை எப்படி செய்யணும், அதை செய்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்கு லைக் போட்டுருங்க. புதிதாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அற்புதம் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு என்னன்னு பார்ப்போம். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாத தரிசனம். சாய்ப்பா. அத்தியாயம் வந்து 43, 44, பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 371. இதில் எனக்கு ஒரு ரொம்ப ஆச்சரியம் என்ன அப்படின்னா, இதை படிக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிடுறேன். ஏன்னா இந்த பகுதியை இன்று காலையில் எனக்கு கவிதா கவி அப்படின்ற ஒரு ஐடியிலேருந்து நம்ம சச்சரித புத்தகம் கூட அவங்களுக்கு நம்ம பரிசாக வழங்கியிருந்தோம்ல, அவங்க காலையில் எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. இதை படிச்சுட்டு எனக்கு என்ன அர்த்தம் எனக்கு சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னாங்க. அவங்களுக்கான அர்த்தம் சொல்லி முடிச்சிட்டேன் நான். அதே பாகம் திரும்பவும் இப்போ வந்திருக்கு அப்படின்னா இதை நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணுன்றதை பாபா விரும்புகிறாருன்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இதுதான் பாபாவின் அற்புதங்கள் அப்படின்றது. சரி, நான் என்னன்னு நான் படிக்கிறேன் இருங்க.
எங்கே பக்தர்கள் அதிகமான அமைதியையும் சாந்தியையும் தேடி சென்றார்களோ, சென்று கொண்டிருக்கிறார்களோ, அத்தகையதோர் கோவிலாகவும் ஓர் புனித ஆலயமாகவும் வாதா திகழத் தொடங்கியது.
அமைதியையும் சாந்தியையும் தேடி எங்கெல்லாம் பக்தர்கள் சென்றார்களோ அந்த இடமெல்லாம் ஏதோ கோவிலாகவும் புனித ஆலயமாகவும் வாதா திகழத் தொடங்கியது. பாபாவை தேடி பாபா கோயிலுக்கு போகிற எல்லாருக்குமே தெரியும், அங்கே போனாலே மனசுக்கு அவ்வளோ ஒரு நிம்மதி இருக்கும். நம்ம எவ்வளோ கவலைகள் எவ்வளோ கஷ்டங்களோடு நம்ம பாபா கோயிலுக்கு போனாலும் சரிங்க, கண்டிப்பாக மன நிம்மதியை கொடுத்து தான் பாபா நம்மளை அங்கேருந்து அனுப்புவார். எல்லாருமே ஒரு 5 நிமிஷம் பாபா முகத்தை பார்த்து என் கண்களை பாருங்கள், உங்கள் கஷ்டம் எல்லாம் போயிடும் அப்படின்வாரு. அவரை பார்த்து கொஞ்ச நேரம் தியானம் பண்ணோம் அப்படின்னா பாபா கோயிலுக்கு போகிற எல்லாருக்குமே இது தெரியும்.
பாபா கோயிலுக்கு போனாலே நமக்கு நிம்மதி சாந்தின்றது நிச்சயமா உண்டு அப்படின்றத ரொம்ப அழகா தெளிவா சொல்றாரு. மட்டும் இல்ல, பாபா இருந்து 36 மணி நேரம் ஆனதுக்கு அப்புறமும் உடல் வந்து விரைச்சிக்காம இருந்திருக்கு அப்படின்னு வந்து சச்சரித்தத்துல போட்டிருக்குல. அவர் வந்து மனிதரே இல்லை, அவர் ஒரு மகான் இல்லையா? அவரோட அந்த கஃப்னி வந்து அப்படியே கழட்டி எடுக்கப்பட்டு இப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா ஷீரடியில் அதுக்காக ஒரு இடத்துல வந்து இருக்குது. போகிற எல்லாருமே கண்டிப்பாக அதெல்லாம் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். கண்டிப்பாக பார்த்துட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஷீரடி போகிறவங்க யாருமே மறந்துடாதீங்க. பாபா அப்போ பயன்படுத்தி உடுத்திக்கிட்டு இருந்த அந்த கஃப்னி இப்போவும் இன்னமும் வந்து பத்திரப்படுத்தி வச்சுருக்காங்க. அந்த மனமும் அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேங்க. பாபா அழுக்கு துணியோட தான் இருப்பார், குளிக்க மாட்டார். ஆனால் அவர் மேலே இருந்து அப்படி ஒரு ரோஜா பூ வாசனை வருமா? அதெல்லாம் உணர்ற பாக்கியம் வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசையும் கூட. ரொம்ப அழகாக எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். அதனால தான் பாபா வந்து சொல்றாரு, உங்களுக்கு மனசுக்கு நிம்மதி வேணும், சாந்தி வேணும்னு நினைக்கிறீங்களா, ஒரே ஒரு முறை என்னுடைய வாதாவுக்கு வந்துட்டு போங்க அப்படின்றது தான் பாபா வந்து எல்லாருக்கும் இன்னைக்கு வந்து ஷீரடி தெய்வத்தின் சத்தியவாக்கா நான் இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் வந்து பாபா சொல்ல விரும்பியிருக்காருன்னு நான் நினைக்கிறேங்க. சரி, இப்போ நம்ம அற்புதத்துக்குள்ள போயிடலாம் வாங்க. இந்த அற்புதம் நடந்து கிட்டத்தட்ட 2 வருடம் ஆயிடுச்சு. இதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு முறை கூட பேசியிருக்கிறேன். இருந்தாலும் பாபாவின் அற்புதங்களை எத்தனை முறை வேணாலும் நம்ம பேசலாம். அவரோட அற்புதங்களை பேச பேச கேட்க கேட்கவே அதோட புண்ணியம் வந்து நம்மளை வந்து சேரும்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்களுடைய மகளுக்கு முதல் பிரசவம். முதல் பிரசவம் அப்படின்னாலே ஒரு தாய் தான் ரொம்ப பயப்படுவா, பதட்டமாவா. ஏன்னா தான் குழந்தை வந்து நல்லபடியாக பெற்று எடுக்கணுமே குழந்தைய அப்படின்னு நினைப்பாங்கல்ல. அதே போல் இவங்களும் வந்து அவங்க குழந்தை வந்து மாசமாக இருக்கிறத கேள்விப்படுதும் ஹாஸ்பிட்டலுக்குலாம் போயிட்டு வராங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 மாசமாக அதுக்கான தொடர்ந்து செக்கப்லாம் பண்ணிக்கிட்டு வராங்க. குழந்தை நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் 3 மாதம் கழித்து 4வது மாதம் வந்து செக்கப் பண்ணணும்னு போகும்போது குழந்தையோட முதுகுத்தண்டு வந்து சரியாக இல்லைம்மா, அதனால இடுப்புக்கு கீழே வந்து செயலிழந்து போயிடும் குழந்தை பிறந்தாலும், அதனால கொஞ்சம் கடினம் போல தான் தெரியுது, அதனால குழந்தைய வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க அப்படின்ற மாதிரி ஹாஸ்பிட்டலில் தகவல் சொல்கிறாங்க. உங்களுக்கு தலையில் இடியே விழுந்த மாதிரி இருக்குது. எப்படி இருக்கும் இல்லையா, முதல் குழந்தை முதல் பிரசவம், இப்படி ஒரு தகவலை சொன்னால் ரொம்ப மனசு கஷ்டப்படுறாங்க. இவங்க வந்த கையோட எனக்கு தான் வந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சு மாதிரிமா, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னாங்க. நான் சொன்னேன், நான் அப்போ அவங்களுக்கு தைரியம் சொன்னேன், கவலைப்படாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, பாபா இருக்கிறாரு, பாபா மேலே பாரத்தை போட்டுட்டு இன்னொரு ஒரு டாக்டர் கூட கன்சல்ட் பண்ணி பாருங்க, எதனா மருந்து மாத்திரை மூலியமா சரி பண்ண முடியுமான்னு நம்ம செக் பண்ணலாம், அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பாபா கிட்ட வழிபாடு செய்வோம், நீங்கள் இருக்கிற மனநிலைமையில கண்டிப்பாக உங்களால் வந்து இப்போ பூஜை செய்கிற நிலைமையில இருக்க மாட்டீங்க, நான் அந்த குழந்தைக்காக வேண்டிக்கிட்டு 5 நாள் 5 விளக்கு பூஜையை நான் செய்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் அடுத்த டாக்டர் பாருங்க அப்படின்ற மாதிரி நான் உங்களுக்கு மனசுக்கு வந்து தைரியம் கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். இவங்க அதுக்கேற்ற மாதிரி டாக்டர் போய் பார்த்துருக்குறாங்க. இவங்க இன்னும் ஒரு மாதம் இருந்து பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்களாம். இவங்க இந்த தகவலை சொல்கிறதுக்குள்ளே நான் வந்து பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
5 நாள் 5 விளக்கு பூஜையை, குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லபடியாக ஆரோக்கியமாக இந்த மண்ணில் வந்து அந்த குழந்தை நல்லபடியாக ஆரோக்கியமாக வந்து பிறக்கணும் பாபா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பூஜையை ஆரம்பிச்சிட்டேன். அதோட நான் அவங்களுக்கு வந்து என்ன சொன்னேன்னா, தினம் தொடர்ந்து உதிய கொஞ்சம் ஒரு பிஞ்சளவு தண்ணியில் போட்டு ஓம் சாய்ராம்னு சொல்லிட்டு அந்த பாப்பா வந்து தினம் தண்ணி எடுத்துக்க சொல்லுங்க, நீங்களும் மனசார வேண்டிக்கோங்க. அது மட்டும் இல்லை, ஏதாவது ஒரு கோவில்களுக்கு நீங்கள் வந்து தானமாக சாப்பாடுக்கு அரிசி அந்த மாதிரி எதனா வாங்கி தரேன்ற மாதிரி வேண்டிக்கோங்கக்கா அப்படின்னு அவங்களும் அதே போல் வேண்டிக்கிட்டாங்க. நான் இங்கே பூஜையை நல்லபடியாக வந்து 5 நாள் பூஜையை ரொம்ப நிறைவாக செய்து முடிச்சிட்டேன். எனக்கு பாபா கிட்ட இருந்து ஆசீர்வாதமும் எனக்கு கிடைச்சிது. அப்போவே வந்து மனசுக்கு வந்து கொஞ்சம் தைரியம் வந்துருச்சு. என்னதான் நம்ம நினச்சிக்கிட்டாலும் சரி, அந்த டெஸ்ட்டுன்னு ஒன்று எடுத்து அந்த ரிப்போர்ட்னு ஒன்று வந்து அதை பார்க்கறதுக்குள்ள போதும் போதும் ஆகிடும் இல்லையா நமக்கு. அந்த பயத்தோடவே வந்து அவங்களும் இருக்கிறாங்க, நானுமே இருக்கிறேன். அவங்க டெஸ்ட் எடுக்க போகிற நாள் எல்லாமே வியாழக்கிழமை தான் அமைஞ்சுது. இதற்கு இடையில ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. என்னன்னா, அவங்க கூட இருக்கிறவங்க அங்கே எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குழந்தை பிறந்துட்டாலும் குழந்தைக்கும் கஷ்டம் உனக்கும் கஷ்டம், குழந்தை வந்து சின்ன குழந்தையா இருக்கும்போதே வந்து அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா பிரச்சனை இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டருங்களும் சொன்னாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக கூட்டு போயிட்டாங்க. இவங்க அதாவது கரு கலைக்கிறதுக்கு கூட்டு போயிட்டாங்க. ஆப்ரேஷன் தியேட்டருக்கு முன்னாடி இவங்க அமர்ந்துட்டு இருக்கும்போது அப்போ திடீர்னு ஒரு சிஸ்டர் வந்து, நீங்கள் யார், உங்களுக்கு இங்கே அப்பாயின்மெண்ட் கொடுக்கலையே, உங்களுக்கு நீங்கள் ஏன் இங்கே வந்து அமர்ந்துட்டு இருக்கீங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு அவங்க கேட்க, இந்த மாதிரி நீங்கள் தான் வந்து கரு கலைக்கணும்னு சொல்லி எனக்கு டேட் போட்டு கொடுத்துருக்கீங்களா, அதனால தான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னா, நீங்கள் கிடையாது, உங்கள் பேர் வந்து இந்த லிஸ்ட்டில் இல்லை, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி அந்த சிஸ்டர் வந்து சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு, என்னடா இது, நமக்கு தானே இப்போ நீங்கள் இந்த டேட் கொடுத்துருந்தாங்க, ஆனால் இப்போ வந்து திடீர்னு இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து அங்கேருந்து கிளம்பி ரூமுக்கு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் டாக்டர் வந்து இவங்களை தேடி வராங்க. வந்து என்னென்னா, இல்லைம்மா நீங்கள் இன்னும் ஒரு மாதம் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் இருங்க, நம்ம மருந்து மாத்திரை மூலயமா சரி பண்ண முடியுமான்னு செக் பண்ணலாம் இருங்க அப்படின்னு டாக்டர் வந்து திரும்பவும் சொல்கிறாங்களாம். பாருங்க, ஒரு நிமிஷம் கொஞ்சம் லேட் ஆயிருந்து அப்படின்னா இவங்க உள்ளே போயிருப்பாங்க, குழந்தைய அவாய்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த ஒரு செகண்ட்ல அங்கே நர்ஸ் மூலியமா வந்து அதட்டினா மாதிரி பேசினதா சொன்னாங்க. பாபாவோடைய அணுகுமுறை எப்படி தெரியுமா இருக்கும், ஹார்ஷா இருக்கும், சத்தமா பேசுவாரு, அதட்டி ஒரு வார்த்தையை சொல்ற மாதிரி இருக்கும். அப்படி ஒரு வார்த்தையில தான் அந்த சிஸ்டர் வந்து பேசினாங்க. நீங்க யாரு, நீங்க யார் இங்க வந்து இங்க உட்காந்துட்டு இருக்குது, கிளம்புங்க, இங்க யார் உட்கார சொன்னது அப்படின்ற மாதிரி அந்த ஒரு குரல்ல வந்து அவங்க பேசினதா இவங்க வந்து சொன்னாங்க. அந்த தோரணை இதெல்லாம் நான் யோசிச்சு பார்க்கும்போது எனக்குமே இப்படி ஒரு சம்பவம் எனக்கு வந்து நடந்திருக்கு. அதாவது ஒரு அதட்டி ஒரு வார்த்தையை சொல்ற மாதிரி இருக்கும். அவரோட இது வந்து சாந்தமாக வந்து இருக்காது, அவ்வளோ கணீர்னு சத்தமாக அப்படி ஒரு உணர்வுல வந்து பாபா சொல்வார். அதை நிறைய பேர் உணர்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி அந்த நர்ஸு பேசிட்டு போனதுக்கு அப்புறமா டாக்டர் வந்து இப்படி சொல்கிறாங்களாம், நீங்கள் வந்து இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்க்கலாம் இருங்கம்மா, மருந்து மாத்திரையை நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்க தொடர்ந்து இது உதி தினம் எடுத்துக்க சொன்னேன் நான். அதே போல் அந்த பாப்பாவுக்காக நான் தொடர்ந்து நானும் வேண்டிக்கிட்டே வந்தேன். மாசமாக இருக்கிற பெண்ணுடைய அவங்க அம்மாவும் தொடர்ந்து பாபா கோயிலுக்கு போயிட்டே வந்தாங்க.
அங்கேருந்து உதி வாங்கிட்டு வந்து அவங்க பொண்ணுக்காக அவங்க கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் நடந்துகிட்டே இருந்தது. கரெக்டாக 9வது மாதம் அழகாக வளைகாப்பும் பண்ணியிருந்தாங்க. என்னை கூப்பிட்டுருந்தாங்க, ஆனால் என்னால் தான் போக முடியல. ஆனால் 2 நாளுக்கு அப்புறம் அங்கே போயிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு கோவில் கும்பாபிஷேகத்துக்கு போகிற வாய்ப்பு கிடைச்சிது எனக்கு. அந்த நீரையும் பாபாவோட உதியும் கொண்டு போய் அந்த பாப்பா கையில் கொடுத்துட்டு, உன் குழந்தை நல்லபடியாக ஆரோக்கியமாக பிறக்கும், கவலையே படாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தேன். எனக்கு அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு ரொம்ப அழகான ஒரு ஆண் குழந்தை வந்து பிறந்தது. எந்த குறைபாடும் இல்லாமல் ஒரு ஆரோக்கியமான ஆண் குழந்தைய வந்து பாபா வந்து அவங்களுக்கு கொடுத்துருந்தாரு. அது எங்களால் மறக்கவே முடியாத ஒரு சம்பவம்னு சொல்லலாம். இப்போ 2 வயசு ஆகுது அந்த குழந்தைக்கு. நல்ல சுட்டித்தனமாக சமத்தா வந்து அவன் விளையாடுவான். நான் போகும்போது வரும்போதெல்லாம் பார்ப்பேன். ரொம்ப அற்புதமான அந்த நிகழ்வை எங்களால் மறக்க முடியாது. அவங்க சொல்லுவாங்க, இது கரு கலைக்க வேண்டிய ஒரு குழந்தைமா இது, அது நின்று இந்த அளவுக்கு என் குழந்தைய நல்லபடியாக வந்து கொண்டு வந்து கொடுத்தது என் சாய் தான், என்னால் மறக்கவே முடியாது. ஏன்னா அவங்க வீட்டில் வந்து பாபாவை ஃபஸ்ட்டு வணங்குறதுக்கு விட மாட்டாங்களாம். பாபா கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே எதனா பிரச்சனை வருது, சண்டை வருதுன்னு சொல்லி போக மாட்டாங்களாம். அவங்க கணவர் யாராவது எதனா சொல்லுவாங்கன்றது போக மாட்டாங்களாம். ஆனால் எப்போ இந்த மாதிரி ஒரு சம்பவத்தில் பாபா இவ்வளோ உறுதுணையாக கூடவே இருந்து எல்லாத்தையும் நிகழ்த்தி கொடுத்தாரோ, இதுக்கப்புறம் நான் பாபா வந்து எங்கேயுமே நான் விட மாட்டேன் அப்படின்னு அவ்வளோ அழகாக வந்து வியாழக்கிழமைனா ரொம்ப அற்புதமாக வந்து அவங்க பூஜை பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க வேண்டிக்கிட்ட மாதிரி கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா அன்னதானத்துக்கு ஒரு மூட்டை அரிசி வாங்கி கொடுத்ததா அப்படின்னு சொன்னாங்க. அது ரொம்ப பெரிய விஷயம். நம்ம என்ன செய்கிறோமோ இல்லையோ, இந்த மாதிரி அன்னதானத்துக்கு அப்படின்னு நம்மளால முடிஞ்சது வந்து பொருளாவோ பணமாகவோ கொடுக்குறோம், தானம் அது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த அற்புத நிகழ்வு வந்து இன்னைக்கு உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. சரி, இப்போ வந்து இந்த 5 விளக்கு பூஜையை எப்படி செய்யணும் அப்படின்றத பார்த்துருவோமா? இந்த பூஜை முறை வந்து இந்த வேண்டுதல் தான் அப்படின்னு கிடையாது. எந்த வேண்டுதலாக இருந்தாலும் பாபா கிட்ட ஒரே ஒரு கோரிக்கையை வச்சு நீங்கள் வந்து இந்த பூஜையை வந்து செய்யலாம். அதாவது இது ஆரம்பிக்கிற நாள் பார்த்தீங்கன்னா அது உங்களுடைய விருப்பம் தான், உங்களுடைய வேண்டுதலை பொறுத்தும் கூட. ஏன்னா ஒரு சிலர் வியாழக்கிழமை தான் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க, அப்படிலாம் இல்லைங்க. திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, நீங்கள் என்னைக்கு நினைக்கிறீங்களோ அன்றைக்கே கூட இந்த பூஜையை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம். முடிஞ்சால் காலை 6 மணிக்குள்ளே பண்ணுறது நல்லது. அது காலையில் பிரம்ம முகூர்த்தத்துக்குள்ளே அந்த 5 விளக்கு பூஜை ஏற்றுறது ரொம்ப சிறப்பானது. அப்படி என்னால் முடியலன்னு நினைக்கிறவங்க மாலை 6 மணிக்கும் ஏற்றலாம். ஆனால் சந்திகால பூஜைன்றது ரொம்ப பிரம்ம முகூர்த்தத்துக்கு நிகரான ஒரு நேரம் தான் மாலை 6 மணிக்கு ஏற்றுறதும். அதனால நீங்கள் காலை மாலையான்றது நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கோங்க. 5 விளக்குகள் ஏற்றணும். 5 அகல் விளக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய் பஞ்சு திரி போட்டு ஏற்றுங்க. இந்த 5 விளக்கும் ஒரு தட்டில் வந்து வைத்து பாபாவுக்கு ஆரத்தி எடுக்கிற மாதிரியும் ஏற்றி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா பாபாவுக்கு முன்னாடி வரிசையாகவும் நீங்கள் ஏற்றி வைக்கலாம். அதை தாண்டி பாபாவுக்கு வந்து பிரசாதம் வச்சுருங்க. பிரசாதம் வந்து இதை அதை வைக்கணும் அப்படின்னு பாபா எப்பவும் விரும்ப மாட்டார். ஒரு டம்ளர் பால், 2 பிஸ்கெட் வச்சா கூட போதும். இல்லை கல்கண்டு உங்களால் முடியும் அப்படின்னா பாயசமோ சக்கரை பொங்கலோ அது உங்களுடைய விருப்பம்.
எளிமையான பூஜை முறையை தான் பாபா எப்போவுமே விரும்புவார். அதனால பிரசாதம் அப்படின்னு ஏதாவது ஒன்று வச்சிருங்க. 5 விளக்கு ஏற்றி வச்சிருங்க. அதுக்கப்புறம் பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்யறது நல்லது. மஞ்சள் நிறத்தில் பூ இருந்தால் ரொம்ப நல்லது. குருவுக்கே வந்து உரிதானது மஞ்சள் கலர் இல்லையா? அதனால மஞ்சள் நிறத்தில் பூ கிடைச்சிது அப்படின்னா பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லை உங்ககிட்ட என்ன பூ இருக்கோ அந்த பூவே பாபாவுக்கு வைத்து அலங்காரம் பண்ணிடுங்க. இதுக்கப்புறமா வந்து கண்டிப்பாக ஒரு 108 முறை நீங்கள் வந்து போற்றிகள் படிக்கணும். இல்லை உங்களுக்கு தெரிந்த பாபாவுடைய ஸ்லோகங்கள், மந்திரங்கள் ஓம் சாய்ராம் அப்படின்னாலே சொன்னாலே போதுமானது. பாபாவுக்கு பாடல் பாடுறது ரொம்ப பிடிக்கும். ஆரத்தி பாடல்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் பாடுங்க. அதுக்கப்புறம் வந்து இல்லை ஓம் சாய்ராம் அப்படின்னா 108 போற்றிகள் இந்த மாதிரி ஏதாவது ஸ்லோகங்கள் சொல்லி நீங்கள் இந்த பூஜையை நிறைவு பண்ணிடலாம். இது வந்து தொடர்ந்து 5 நாட்களும் தொடர்ந்து செய்யணும். ஒரு நாள் கூட நீங்கள் விடக்கூடாது. இப்போ நீங்கள் கரெக்டாக 6 மணிக்கு இந்த விளக்கேற்றுறீங்கன்னா தொடர்ந்து 5 நாளுமே அந்த 6 மணிக்கு விளக்கேற்றுற மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது. ஒரு நாள் 6 மணிக்கு, ஒரு நாள் 7 மணிக்கு, ஒரு நாள் இந்த மாதிரி தள்ளி தள்ளி ஏற்ற வேண்டாம். ஒரு டைமிங்கை மட்டும் கொஞ்சம் கீப் அப் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பர்னு சொல்லலாம். இந்த 5 நாட்கள் கண்டிப்பாக அந்த பூஜையை நல்லபடியாக முடிச்சுட்டு பாருங்க. உங்களோட வேண்டுதலுக்கு ஒரு விடிவு காலம் பிறந்துரும். ஏதாவது ஒன்று நீங்கள் வேண்டிதானே இந்த பூஜையை செய்கிறீங்க, அதற்கு ஏதாவது ஒரு வழி ஒன்று பிறக்கும். ஒரு வேலைக்காக நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, நீங்கள் ஒரு வேலையை நீங்கள் நினைக்கலாம், இந்த வேலை எனக்கு கிடைச்சே ஆகணும் அப்படின்னு. ஆனால் பாபா அது வந்து தரல அப்படின்னா புரிஞ்சுக்கோங்க, அது உங்களுக்கு வேண்டாம். வேற ஒரு வேலையை வழியை வந்து அவருக்கு உங்களுக்கு காமிப்பார். ஏதாவது ஒரு மாற்று வழியை அவர் உங்களுக்கு காமிப்பார். இல்லைன்னா 5 நாட்களை நீங்கள் வைக்கிற வேண்டுதல் நிறைவேறும். இது சத்தியமான உண்மை. இது ஏன் சொல்றேன்னு கேளுங்க. இந்த பதிவு நான் அந்த வீடியோ எடுக்க போற கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஃபோன் வருது எனக்கு. தீவிரமான பாபா பக்தரா என்கிட்ட இப்போ 2 நிமிஷத்துக்கு முன்னாடி அம்மா உங்கள்கிட்ட பேசணுமா அப்படின்னாங்க. அம்மா நான் வீடியோ பதிவு தான் எடுக்க போறேன் அப்படின்னா, சரி சரி ரெண்டே விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இப்போ இந்த 5 விளக்கு பூஜை பற்றி என்கிட்ட சொல்றாங்க. இதில் இப்போ இந்த நேரத்துக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் பாபா திரும்ப வந்து சொல்ல வைக்கிறாரு. அவங்க வந்து அவங்க மகளுக்காக நல்ல வேலை கிடைக்கணும்னு சொல்லி 5 விளக்கு பூஜையை நான் செய்தவா, என் பொண்ணுக்கு நல்லபடியாக வேலை கிடைச்சிருச்சுமா அப்படின்னு வந்து இப்போ சொல்கிறாங்க. இந்த பதிவு எடுக்கிற கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்த ஃபோன் கால் இது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. அம்மா நான் இப்போ 5 விளக்கு பூஜையை பற்றி நான் சொல்லணும்னு நினச்சி இந்த வீடியோ பதிவு எடுக்க போகிறேன், நீங்கள் கரெக்டாக எனக்கு ஃபோன் பண்ணுறீங்கம்மா அப்படின்னாங்க. ஐயோ எனக்கு பாக்கியமா, இதை பற்றி சொல்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சிதே அப்படின்னு சொல்லி அவங்க அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க.
அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி காலையில் நான் வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறேன், பாபா இன்றைக்கி வந்து நான் 5 விளக்கு பூஜையின் மகிமையை பற்றி சொல்ல போகிறேன் பாபா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்து பார்க்குறாங்க. பார்த்தது எனக்கு ஒரே ஆச்சரியம். எனக்கு வந்த இமேஜஸில் ஃபஸ்ட்டு வந்த அந்த ஃபோட்டோவை பார்க்குறேன். பாபாவை சுற்றி பாருங்கள், 5 விளக்கு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா. அப்போவே நான் முடிவு பண்ணிட்டேன், இது நம்ம எடுத்த முடிவில், இது பாபா வந்து இன்றைக்கி இது சொல்ல சொல்கிறாரு அப்படின்னு. ஸோ ரொம்ப அற்புதமான ஒரு பூஜை முறைங்க இது.
கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே செய்யுங்க. ஏதாவது ஒரு வேண்டுதல், ஏதோ ஒரு விஷயத்துக்கு நீங்கள் தடைப்பட்டுக்கிட்டே போய்கிட்டு இருக்கு அப்படின்னா சத்குருவுக்கு 5 நாள் விளக்கு பூஜையை செய்து பாருங்க. கண்டிப்பாக வந்து உங்கள் வேண்டுதல் நிறைவேறிடும். சரி, இன்றைய வீடியோ பதிவு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பதிவை முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவணபவவே.